குழந்தைகளுக்கான குட்டி நீதி கதைகளுக்கு Sonic Octave Kids Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் புது புது வீடியோக்களை உடனே பார்க்க மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த கதை சுவாமி விவேகானந்தரோட அசாதாரணமான கவனம் செலுத்தும் திறன் பற்றியது. 1893ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்க உலக மதங்களுக்கான பாராளுமன்றத்துக்கு சுவாமி விவேகானந்தர் போயிருந்தப்போ அங்க நடந்த கூட்டத்துல தன்னுடைய அறிவாலும் ஞானத்தாலும் பணிவாலும் வேதாந்தத்தின் மூலம் அவர் கற்ற அனைத்து விஷயங்களையும் ஆங்கில மொழி திறமையினாலும் அங்க இருக்க எல்லா மக்களுடைய இதயங்களையும் வென்றாரு. அன்னையிலிருந்தே அமெரிக்க மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமாயிட்டாரு. ஒரு நாள் அமெரிக்காவில் ஒரு சின்ன நகரத்துல சுவாமி விவேகானந்தர் தங்க வேண்டியிருந்தது. அப்போ வழக்கம் போல பக்கத்துல இருந்த தோட்டத்துல இளைப்பாற போனாரு. அங்க குழந்தைகள் விளையாடிட்டு இருந்தாங்க. குழந்தைகள் பொம்மை துப்பாக்கியால குளத்துல இருந்த பொம்மை வாத்துகளை சுட முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எவ்வளவு முயற்சி செஞ்சோம் அவங்களால ஒரு வாத்து பொம்மையை கூட சுட முடியல. இதை பார்த்த விவேகானந்தர் சின்னதா சிரிச்சாரு. அவரோட பொன்முறுவலை பார்த்த குழந்தைகள் விவேகானந்தர் கிட்ட கேட்டாங்க,
சுவாமிஜி, எங்களால ஒரு பொம்மை வாத்தை கூட சுட முடியலன்னு தானே சிரிக்கிறீங்க? எங்க நீங்க சரியா சுட்டு காட்டுங்க பாப்போம்.
சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு,
சரி, நானும் முயற்சி செஞ்சு பார்க்கிறேன்.
சுவாமி விவேகானந்தர் பொம்மை துப்பாக்கியை வாங்கி முழு கவனத்தோட வாத்து பொம்மைய குறி வச்சாரு. சட்டு சட்டு சட்டுன்னு 6 தோட்டாக்களாலையும் வரிசையா குளத்துல இருந்த 6 வாத்து பொம்மைகளையும் சுட்டாரு. ஒரு குறி கூட தப்பல. இதை பார்த்த குழந்தைகளுக்கு ஒரே ஆச்சரியம். எல்லா குழந்தைகளும் உற்சாகமா கைத்தட்டினாங்க. அவங்க சுவாமி விவேகானந்தர் கிட்ட கேட்டாங்க,
சுவாமிஜி, உங்களுக்கு துப்பாக்கியால சுட தெரியும்னு ஏன் எங்க கிட்ட முன்னாடியே சொல்லல? நீங்க சூப்பரா சுட்டீங்க. எவ்வளவு வருஷமா இந்த பயிற்சி எடுக்கிறீங்க?
சுவாமி விவேகானந்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு,
குழந்தைகளா, இப்போதான் முதல் முறை துப்பாக்கியவே தொட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி துப்பாக்கிய தொட்டதும் இல்ல, எதுவும் சுட்டதும் இல்ல.
குழந்தைகளால இதை நம்பவே முடியல.
சுவாமிஜி, அது சாத்தியமே இல்ல. அது எப்படி முதல் முறையா 6 தோட்டாக்களால 6 வாத்து பொம்மைகளையும் குறி தப்பாம சுட முடிஞ்சது? நீங்க உண்மையை சொல்லணும் சுவாமிஜி, இது உங்களுக்கு முதல் முறை இல்லதானே?
நம்புங்கள் குழந்தைகளா, இப்பொழுதுதான் முதல் முறையாக நான் துப்பாக்கியை தொடுகிறேன். எனக்கு எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லை.
சுவாமிஜி, எப்படி உங்களால முதல் முறையே குறி தவறாம சுட முடிஞ்சது? எங்களுக்கும் சொல்லி தருவீங்களா?
குழந்தைகளா, அதோட ரகசியம் வேற ஒன்றுமில்லை, அது முழுமையாக கவனிக்கும் தன்மையே ஆகும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை முழு கவனத்தோடும் ஈடுபாட்டோடும் செய்தால் அதன் பலனை நீங்கள் அடைவீர்கள். இதோ இப்பொழுது துப்பாக்கியால் சுட முயற்சி செய்த பொழுது என்னுடைய முழு கவனமும் அந்த பொம்மை வாத்துக்கள் மீது, என்னுடைய துப்பாக்கியின் மீதும் தான் இருந்தது. அதனால் தான் முதல் முறையிலேயே என்னால் 6 தோட்டாக்களால் 6 பொம்மைகளையும் சுட முடிந்தது.
இதை கேட்ட குழந்தைங்க ஆரவாரத்தோடு கைத்தட்டி சுவாமி விவேகானந்தர் கிட்ட இன்னும் சில அறிவுரைகளை கேட்க அவரை சுத்தி கூடினாங்க. குழந்தைகளா, இந்த கதையோட கருத்து என்னன்னா, எந்த வேலையை செய்தாலும் முழு கவனத்தோடு செஞ்சா நாம் வெற்றி பெறலாம்.